அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஐவேளை தொழுகணும், தஹஜ்ஜுத் தொழுகணும், இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு அதிகம் அதிகமாக வேணும்னா நம்ம எந்நேரமும் அவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம அவனை நினைச்சா அவன் நம்மோட இருக்கிறான். எப்படின்னா அல்லாஹ் கூறியதாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, என் அடியான் என்னை ஒரு ஜான் அளவிற்கு நெருங்கினால் நான் அவனை ஒரு முழம் அளவிற்கு நெருங்குகிறேன். அவன் என்னிடம் ஒரு முழம் அளவிற்கு நெருங்கினால் நான் அவனிடம் இரண்டு கைகளின் நீளம் வரை, அதாவது நம் நம்ம ஒன் ஆஃப் டிஸ்டன்ஸ் இருக்கிறோம்ல, அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து நம்மளோட நெருங்குவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனிடம் ஓடி செல்கிறேன். அப்போ நம்ம எந்நேரமும் அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டே இருந்தால் அல்லாஹ் நம்ம கூடவே தான் இருப்பான். செல்.